ஏடிஎம் இயந்திரத்தில் பணம் நிரப்ப வந்த வங்கி பணம் இருபத்தி இரண்டு லட்சத்தை மர்ம நபர்கள் கார் கண்ணாடியை உடைத்து கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் எஸ்பிஐ வங்கியில் இந்தியா ஒன் வங்கியின் ஏடிஎம் நிலையத்தில் பணம் நிரப்புவதற்காக மதுராந்தகம் எஸ்பிஐ வங்கியில் இருந்து தொன்னூற்று நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் பணம் எடுத்துக்கொண்டு இரண்டு ஊழியர்கள் காரில் மதுராந்தகத்தில் உள்ள செங்குந்தர்பேட்டை, கடைப்பேரி ஆகிய பகுதிகளில் உள்ள இரு ஏடிஎம்களில் பணத்தை நிரப்பிவிட்டு கடைசியாக மதுராந்தகம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஏடிஎம்மில் பணம் நிரப்பிக் கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் காரில் இருந்த இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை மர்ம நபர்கள் காரின் பின்புறம் உள்ள கண்ணாடியை உடைத்து கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மதுராந்தகம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.